Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Poondi ஏரியில் இருந்து வினாடிக்கு ஆறாயிரத்து ஐநூறு கன அடி உபரிநீர் வெளியேற்றப்படுவதால் கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ராதாகிருஷ்ணன், தற்போது கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. சென்னை மாநகர மக்களின் குடிநீர் தேவையை முக்கிய பங்காற்றும் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் தொடர்ந்து கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் உபரி நீரானது தொடர்ந்து கொசஸ்தலை ஆற்றின் வழியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. நேற்று முதல் நாலாயிரத்தி ஐநூறு கன அடி வீதம் தொடர்ந்து வெளியேற்றப்பட்டு வந்த உபரி நீரானது தற்பொழுது ஆறாயிரத்தி ஐநூறு கன அடியாக உபரி நீரானது வெளியேற்றப்படுகிறது. தொடர்ந்து பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு நீர்பிடிப்பு பகுதிகளில் இருந்து ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கன அடி வினாடிக்கு நீரானது வந்து கொண்டிருப்பதால் தொடர்ந்து உபரி நீரானது பொதுப்பணித்துறை அதிகாரிகளால் ஆறாயிரத்தி ஐநூறு கன அடியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக கொசஸ்தலை ஆற்றில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருகிறது. திருவள்ளூரிலிருந்து பூண்டி வழியாக செல்லும் தரைப்பாலம் இதன் காரணமாக மூழ்கியுள்ளது. இதனால் பூண்டி தரைப்பாலத்தை கடந்து செல்லும் ரங்காபுரம், கிருஷ்ணாபுரம், நம்பாக்கம், வெள்ளாட்டுக்கோட்டை, பங்காருப்பேட்டை, திருப்பூர் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமத்திற்கு பேருந்துகள் செல்லும் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தொடர்ந்து பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் இருந்து அதிகப்படியாக உபரி நீர் வெளியேற்றப்பட வாய்ப்புள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து நீர்பிடிப்பு பகுதியில் இருந்து அதிகப்படியான நீர்வரத்து வந்து கொண்டிருப்பதால் புகழ் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் உபரி நீர் செல்லும் கொசஸ்தலை ஆற்றில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருகிறது. மேலும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொதுப்பணித்துறை சார்பில் தொடர்ந்து கரையோர பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்ந்து விடப்பட்டு வருகிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ராதாகிருஷ்ணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.